Vikramadithan வேதாளத்தை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த வேதாளம் எப்படி உருவாச்சு, இதனோட ரகசியம் என்ன, இதனோட வரலாறு என்ன அப்படிங்கறத பல பேரும் அவ்வளவா தெரிஞ்சிருந்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட வேதாளத்தோட கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தேவலோகத்துல இருந்த புட்பதத்தன், தேவதத்தை இவங்க ரெண்டு பேரும் தம்பதிகள். தேவலோகத்தினருக்கு ஆடைகளை நெசவு செய்து தர்ற பணியை இவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில புட்பதத்தன் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் ஏற்ற அழகிய ஆடைகளை தானே நெசவு செஞ்சு பரிசளிக்க விரும்பினான். தன்னோட விருப்பத்தை மனைவி கிட்டையும் தெரிவிச்சான். ரெண்டு பேரும் சில நாட்கள் கடுமையா உழைத்து சிவபெருமான் பார்வதிக்காக புதிய ஆடைகளை செஞ்சாங்க. மறுநாள் தான் நெய்த அந்த ஆடைகளை சிவபெருமான் பார்வதிக்கு பரிசா கொடுக்கறதுக்காக புட்பதத்தன் கைலாயத்துக்கு போனான். அப்போ ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. சிவன் பார்வதிய மாலை நேரத்துல வணங்கி மகிழ்ச்சியோட திரும்பினான். திரும்பின வேகத்துல அவன் கொண்டு வந்த பரிசை கொடுக்க மறந்துட்டான். திரும்ப பரிசை கொண்டு போய் கொடுக்கலான்னு போகும்போது இரவாயிடுச்சு. அதனால அங்கேயே படுத்து ஓய்வெடுத்தான். அந்த நேரத்துல சிவபெருமான் பார்வதி கிட்ட ஒரு தேவ ரகசியத்தை பத்தி பேசிட்டு இருந்தாரு. அது புட்பதத்தனோட காதுகள்ல நல்லாவே கேட்டுச்சு. தேவ ரகசியத்தை கேட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு இரவு முழுக்க தூக்கமே வரல. மறுநாள் காலையில புட்பதத்தன் ரெண்டு பேரையும் வணங்கி பரிசா கொண்டு வந்த ஆடைகளை கொடுத்தான். அப்போ மனசு கேட்காம, சுவாமி, நேற்று நீங்க பேசினதை எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். அதை கேட்டதுல இருந்து எனக்கு நிம்மதியே இல்ல. இரவு நேரம் ஆனதால கைலாயத்துல தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுடுச்சு. அந்த நேரத்துலதான் நீங்க பேசினதையும் உங்களோட தேவ ரகசியத்தையும் கேட்க முற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னான். இதுக்கு சிவபெருமான் கோபம் அடைந்து, என்னோட அனுமதி இல்லாம கைலாயத்துல தங்கினது மட்டும் இல்லாம இரவு வேளையில நானும் தேவியும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கொண்டு வேற இருந்தியா, உனக்கு இது தவறா தெரியலையா அப்படின்னு சிவபெருமான் கேட்டாரு. அதுக்கு புட்பதத்தன் பணிவோட, இறைவா, தங்களோட அனுமதி இல்லாம இங்க தங்கியது தவறுதான். இரவு வேளை அப்படிங்கறதால என்னால வேற எங்குமே செல்ல முடியல. அப்போதான் நீங்க பேசிட்டு இருந்ததை என்னால கேட்க முடிஞ்சது. நான் தவறான எண்ணத்தோட எதையும் கேட்கல, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னான். புட்பதத்தா, உண்மைய சொன்னதால உன்னை நான் மன்னிக்கிறேன். நீ கேட்ட தேவ ரகசியத்தை வேற யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னியானா உனக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு எச்சரித்தாரு. கைலாயத்திலிருந்து தேவலோகம் திரும்பிய புட்பதத்தன் ரொம்ப கவலையோட இருந்தான். அவன் மனைவி தேவதத்தை என்ன நடந்தது, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு பல முறை கேட்டாங்க. ஆனாலும் பலமுறையும் அந்த தேவ ரகசியத்தை சொல்லாம காப்பாற்றிட்டு வந்த புட்பதத்தன் ஒரு நாள் தாங்க முடியாம அந்த ரகசியத்தை மனைவி கிட்ட சொல்லிட்டான். இந்த விஷயம் உடனடியா சிவபெருமானுக்கு தெரிஞ்சது. சிவபெருமானோட கோபக்குரல் அங்க ஒலித்தது. என் வார்த்தையை மீறி நான் சொன்ன தேவ ரகசியத்தை உன் மனைவி கிட்ட சொல்லி தப்பு செஞ்சுட்ட. என்னோட எச்சரிக்கையை மீறிய நீ பூலோகத்துக்கு போய் வேதாளமா தலைகீழாய் தொங்கிக்கிட்டு இருப்பாய் அப்படின்னு சிவபெருமான் புட்பதத்தனுக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. அந்த சாபத்தின் காரணமாதான் புட்பதத்தன் வேதாளமானா. அந்த வேதாளம் தான் விக்ரமாதித்தனோட தோல்லையும் முருங்கை மரத்திலையும் மாறி மாறி ஏறிக்கிட்டு இருக்கு.